ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil. நான் உங்கள் சோழராஜன். நாம் விரும்புகின்ற நபரை நம் வசப்படுத்துவதற்கு எவ்வளோ சிரமப்பட வேண்டியதாக இருக்குது. நம்மளுடைய வாழ்க்கையில் நான் ரொம்ப காலமாக சொல்கிற விஷயம் என்னென்னா, ரெண்டே ரெண்டு தேவைகள் தான். ஒன்று பண தேவை, இன்னொன்று அன்பு தேவை. இந்த அன்பு குறைபாடுக்காகத்தான் இன்னைக்கு பல பேரும் அலையிறாங்க. ஏன்னா பணத்தை எப்படி வேணாலும் சம்பாதிச்சிடலாம், ஆனால் அன்பை சம்பாதிப்பது என்பது ரொம்பவே கடினமான ஒரு விஷயம். அப்படி அன்பை சம்பாதிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நாம் விரும்புகின்ற நபர் நம்ம மேலே அன்பு செலுத்தணும். அப்போ தானே அவருடைய அன்பை நம்ம வந்து சம்பாதிக்க முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா, நாம் மட்டுமே வந்து அன்பு செலுத்தினா போதுமா? நாம் விரும்புகின்ற நபர் நமக்கு நம்ம மேலே ஒரு ஈடுபாடோடு இருக்கணும், நம்மளை விரும்பணும் இல்லையா? இதற்கு தான் இந்த காலத்தில் எவ்வளோ விஷயங்களை வந்து முயற்சி பண்ணுறோம். ஏன்னா அவசரமான உலகத்தில் எல்லாருமே வந்து அன்புக்காக ஏங்கி கொண்டு இருக்கிறார்கள். அதுவும் நாம் விரும்புகின்ற நபர் நம்மளை விரும்பாமல் போனால் பைத்தியக்காரத்தனத்தை விட ஒரு மோசமான ஒரு நிலைக்கு மனம் வந்து தள்ளப்படுது. பலரும் வந்து அனுபவிக்கிற விஷயம்தான் இன்னைக்கு. அதற்காகத்தான் பலவிதமான முறைகளை, தாந்திரிகங்களை நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்தாங்க. அதில் நிறைய விஷயங்கள் பரிமாற்றங்கள், பரிணாம வளர்ச்சிகள் அடைந்து பலவிதமான மாறுதல்களுக்கு உட்பட்டு புது புது டெக்னிக்கலாக இன்றைய காலகட்டத்திற்கு ஏற்றது போன்ற பல விஷயங்களை நம்ம வந்து மாடிஃபை பண்ணி செஞ்சுக்கலாம். அப்படிதான் நம்ம இன்னைக்கு ஒரு அற்புதமாக ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை வைத்து நீங்கள் விரும்புகின்ற நபர்களின் மனதை உங்கள் வசப்படுத்தி நீங்கள் விரும்புகின்ற உங்களுடைய அந்த வாழ்க்கையை இனிமையாக ஆக்கி கொள்ளலாம் அப்படி என்பதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கான ஆல்னு சொல்லி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து இதற்காக என்ன செய்யணும், இதை யாரெல்லாம் செய்யணும் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக நியாயமான உறவுகள் உங்களுக்கு வந்து நியாயமான உறவுகளாக இருக்கணும் அப்படின்னா மட்டும்தான் இதை நீங்கள் செய்யணும். தவறான உறவுகளுக்கு இதை தயவு செய்து செய்து குடும்பத்தில் இன்னல்களை நாம் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடாது என்பதில் கவனமாக இருக்கணும். உண்மையிலே வந்து நீங்கள் விரும்புகின்ற நபருக்கும் உங்களுக்கும் பொருத்தம், நீங்கள் அவங்கள திருமணம் செய்து ஒரு இல்லறம் நல்லறமாக போகும் அப்படின்னு சொன்னால் இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதே சமயத்தில் கணவன் மனைவியாக இருக்கிறவங்க கருத்து வேறுபாடுனால பிரிஞ்சு போயிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, மீண்டும் இணையணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதற்கு இதை முயற்சி பண்ணலாம். அடுத்தது, காதலர்களாக இருக்கிறவர்கள் நீண்ட காலமாக இணைய முடியாமல் இருக்கிறாங்க, குடும்ப பிரச்சனைகள்னால ஜாதி பிரச்சனைனால இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். வேற வழியே இல்லை, நம்ம இணைந்தே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தின் பேரில் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக இதை முயற்சி பண்ணலாம்.
இல்லை விதிவசத்தால் நீங்கள் வந்து டிவோர்ஸ் ஆகி பிரிஞ்சிட்டீங்க, மீண்டும் சேர விரும்புகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். அல்லது குடும்ப உறுப்பினர்களே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அந்த கருத்துக்கு ஏற்றவாறு இல்லை, குடும்பத்தில் மற்ற நபர்களே வந்து உங்களோடு ஒத்துழைக்கலை, உங்கள் கூட வந்து ஒரு உறவு முறையிலையோ சரி அல்லது ஒரு நல்ல இணக்கமான ஒரு பழக்கம் இல்லாமல் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர்களையும் நீங்கள் வந்து ஈர்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுடைய மனதை மாற்றுவதற்கு இந்த தாந்திரிக முறைகள் வந்து வேலை செய்யும். இதற்கு உங்கள் மனதான் முக்கியமான காரணமாக இருக்குமே தவிர வெறும் ஒரு நீங்கள் இதை செஞ்சால் மட்டும் நடக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டால் நம்ம மனம் வந்து ஒத்து ஒரு சில தாந்திரிக வேலைகள்னால் அந்த மனதின் ஆற்றல் வந்து செயல்படும். மனம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடம்புல இருக்கிற இந்த நம்மளுடைய அந்த ஆத்மா எப்படி வேலை செய்யும்? தன்னிச்சையாக செய்யாது. இந்த உடல் என்கிற இந்த ஒரு ஜட பொருள் இருந்தால் மட்டும்தான் அந்த உயிர் வந்து இதோடு சேர்ந்து பயணிக்கும், நாம் வந்து நடமாட முடியும். இது ரெண்டும் பிரிந்து விட்டால் ரெண்டுமே செயல்படாது. அதே போல தான் தாந்திரிகத்தில் மனதை நாம் வந்து பயன்படுத்துவதற்கு ஒரு மீடியேட்டராக, அதற்கு ஒரு உடல் பருமனாக, உடல் உபாயமாக நம்ம வந்து உடலை போன்று ஒரு அமைப்பாக அது வந்து டிராவல் பண்ணுவதற்கு ஒரு மீடியேட்டராக நம்ம இந்த பொருட்களை நம்ம பயன்படுத்துகிறோம். அதில் தான் வந்து இந்த எலுமிச்சை பழம் ஒன்று. இந்த எலுமிச்சை பழம் அதீதமான ஆற்றல் வாய்ந்தது அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஏன் நம்ம ஆலயங்களில், அதுவும் அம்மன் ஆலயங்களில் எலுமிச்சை பழத்தை நம்ம அதிகமாக பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, கண்டிப்பாக நேர்மறை ஆற்றலை அது வந்து அந்த இடத்துல இருக்கிற அதிர்வலைகளை, அந்த ஆலயத்தில் இருக்கிற நேர்மறை ஆற்றல்களை, மந்திர சக்திகளை அந்த எலுமிச்சை பழம் கிரகிச்சுக்கும். அதனுடைய ஆற்றல்களை நம்ம அங்கே பூஜை பண்ணி அந்த எலுமிச்சை பழத்தை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரும்போது வீட்டில் இருக்கிற எதிர்மறை ஆற்றல்களை எல்லாம் அது விலக்கிவிடும். அது நேர்மறை ஆற்றலிருந்து எலுமிச்சை பழம் வந்து கிரகிக்கும் தன்மையும் உடையது. அதே சமயத்தில் அதில் எமிட் பண்ணும், அதாவது உள்ளே இருந்து அது வெளியிலே அது எமிஷன் பண்ணிக்கொண்டே இருக்கும். அப்போ வந்து நம்ம வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரும்போது எதிர்மறை ஆற்றல்களை அது விரட்டி அடித்து இந்த நேர்மறை ஆற்றல்களை வீட்டில் ஃபில் பண்ணும். இதுதான் அந்த முக்கியமான காரணம். வீட்டில் மட்டும் கிடையாது, நீங்கள் வந்து கடைகளில் உங்கள் முக்கியமான இடங்கள்ல எடுத்துகிட்டு போய் அதை வைக்கும்போது அந்த இடத்துல ஒரு நேர்மறை ஆற்றலை அது அதிகரித்து நமக்கு நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்கும். அதற்காகத்தான் எப்போதுமே பூஜை பண்ண எலுமிச்சை பழம் ரொம்பவே புனிதமானதாக கருதப்படுது. அது மட்டும் இல்லை, பூஜை சடங்குகளில் கண்டிப்பாக எலுமிச்சை பழத்தை நம்ம வந்து சேர்ப்போம். மாந்திரிக தாந்திரிக வேலையிலையும் இந்த எலுமிச்சை பழத்தை நம்ம வந்து அதிகமாக பயன்படுத்துவதற்கு காரணம், நம்மளுடைய மந்திர ஆற்றல்களுக்கு ஒரு மீடியேட்டராக இந்த எலுமிச்சை பழங்களை நம்ம பயன்படுத்தி விரைவாக அந்த செயல்களை செய்து முடிப்பதற்கு தான், வேற ஒன்றும் இல்லை. அந்த மந்திர உபாசனைகளை, மந்திர ஆற்றல்களை அது கிரகிச்சுக்கும். உடனே அந்த இடத்துல ஒரு வைப்ரேஷனை தக்க வச்சிருக்கும்.
அதன் மூலியமாக நம்முடைய காரியங்கள் விரைவாக அங்கே நடைபெறும் அப்படி என்பதற்கு தான் எலுமிச்சம் பழத்தில் சக்திகளை நாம் சேகரிக்கிற ஒரு பேட்டரி போன்று அது. அதனால் அதை நல்ல விஷயத்துக்கும் பயன்படுத்தலாம், கெட்ட விஷயத்துக்கும் பயன்படுத்தலாம் அப்படின்றது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஏன்னா புனிதமான வேலைகளுக்கும் பயன்படுத்துகிறோம், அதே சமயத்தில் துர்காரியங்களுக்கும் அதை பயன்படுத்துகிறோம், திருஷ்டியை கழிப்பதற்கும் நம்ம பயன்படுத்துகிறோம். புதுசாக வண்டி வாகனம் வாங்கணும்னா அதை டயர் கடையில் வச்சு நசுக்கிட்டு போகிறோம். இப்படி பல விதமான விஷயங்களுக்குமே இந்த எலுமிச்சம்பழம் பயன்படுது. எந்தெந்த இடத்துல நமக்கு என்னென்ன தேவையோ அந்தந்த இடத்துக்கு ஏற்றாற் போல் அந்த எலுமிச்சை பழத்தின் ஆற்றல் நமக்கு வெளிப்படும். அவ்வளோதான் விஷயம். அதே போன்ற இந்த விஷயத்தில் நாம் விரும்புகின்ற நபரை நம்ம அட்ராக்ட் பண்ணுவதற்கு ஒரு எளிமையான முறை தான். சிகப்பு கலர் பேனாவோடயோ மார்க்கரோ எடுத்து அந்த ஒரு நல்ல புள்ளி இல்லாத ஒரு எலுமிச்சம்பழமாக வாங்கி வந்து அந்த எலுமிச்சம்பழத்தில் நம்ம இப்போ காமிக்கிறது போல் எழுதணும். பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம், I love யூன்னு சொல்லுவோம் இல்லையா? அது போன்ற ஒரு வாக்கியம்தான் இதில் வந்து ஐ அப்படின்னு உங்களை பற்றி மென்ஷன் பண்ணி பக்கத்தில் உங்களுடைய பேரை ப்ராக்கெட்டில் போட்டு ஐ உங்கள் பேர் அட்ராக்ட் you, இந்த இடத்துல லவ்வுக்கு பதிலாக அட்ராக்ட்னு போட்டு யூன்னு போட்டு யூக்கு பக்கத்தில் ப்ராக்கெட்டில் அவங்களுடைய பேர், அவ்வளோதான். ரொம்பவே அற்புதமான அற்புதமான ஒரு முறை இது. வந்து நார்த் இந்தியன்கள் பயன்படுத்துகிற ஒரு அற்புதமான முறை தான். சிறப்பான விரைவாக உங்களுடைய அன்பானவர்களை ஈர்த்து வரக்கூடிய ஒரு செயலாக இது அமையும். ஐ போட்டு உங்கள் பேர் போட்டு அட்ராக்ட் you போட்டு அவங்க பேர் போட்டு, அவ்வளோதான். இது நீங்கள் ஒரு வரியிலையும் எழுதலாம், ரெண்டாவது வரியாகவும் மடித்து எழுதலாம். எலுமிச்சம்பழத்தில் எப்படி இடம் இருக்கோ அதை பொறுத்து எழுதிக்கலாம். சிகப்பு கலர் மையாலேயோ மார்க்கராலேயோ எழுதிக்கோங்க. எழுதிக்கிட்டு இதை வந்து உங்களுடைய வலது உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு இரவு நேரத்தில் தூங்குவதற்கு முன்னாடி ஒரு 11 மணி அது போன்ற நேரத்தில் 12 மணி வாக்கில் கூட செய்யலாம். எந்த நாள் வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் நீங்கள் அதை செய்வதற்கு முன்னாடி கண்டிப்பாக உடல் சுத்தம் செஞ்சுருக்கணும். சிறிது நேரத்துக்கு முன்னாடியாவது குளிச்சிருக்கணும். ஏன்னா உடல் புத்துணர்ச்சி மன புத்துணர்ச்சி நமக்கு அதிகரித்து தரும். அதனால் நமக்கு விரைவாக அந்த செயல் வந்து ஒரு வெற்றிகரமான ஒரு செயலாக முடியும், மனம் புத்துணர்ச்சியாக இருந்தால். இப்போ என்ன பண்ணணும்னா, வடக்கு பக்கமாக திசையாக நோக்கி யாருக்கும் தெரியாத அமைதியான ஒரு அறையில் அமர்ந்து, பூஜை அறையாக இருந்தாலும் சிறப்பு தான், அல்லது தனி அறையாக இருந்தாலும் சிறப்பு தான். வேணும்னா ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கலாம் உங்களுடைய கவனத்தை குவிப்பதற்கு. அடுத்தது வடக்கு பக்கமாக ஏதோ ஒரு ஆசனம் போட்டு அமர்ந்து உங்களுடைய வலது உள்ளங்கையில் இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன எழுதியிருக்கீங்களோ அதையே வந்து பாராயணமாக செய்யணும், அதையே ஜபிக்கணும். 108 முறை அந்த குறிப்பிட்ட நபரை நினைத்து அவர்களை மனக்கண் முன்னாடி கொண்டு வந்து இதை வந்து நீங்கள் ஜபிக்கணும். ஜபிச்சுட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை யாருக்குமே தெரியாமல் உங்களுடைய வந்து படுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் தலையணைக்கு அடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்கிடலாம். அடுத்த நாள் எடுத்து பத்திரமாக ஒரு பேப்பரில் மடித்து யாருக்கும் தெரியாமல் வச்சுக்கணும். அடுத்த நாள் இரவும் நீங்கள் இதே ப்ராசஸ் செய்யணும். அதே எலுமிச்சம்பழத்தை வச்சு 3 நாள் கண்டிப்பாக செய்யணும். 3 நாளில் அதீதமான நேர்மறை உங்களுடைய மந்திர ஆற்றல்களை அந்த எலுமிச்சம்பழம் கிரகிச்சுக்கும். 3 நாள் சொன்னாலே போதுமானது. 3 நாள் முடிஞ்சது. 4வது நாள் காலையில் யாருக்கும் தெரியாமல் அதை வந்து டிஸ்போஸ் செஞ்சுருங்க, அல்லது தண்ணியில் போட்டுருங்க. யாருக்கும் தெரியாமல் செஞ்சுருங்க, அல்லது ஒரு பள்ளம் தோண்டி மண்குள்ளார போட்டு மூடிடுங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றும் பண்ண தேவையில்லை. உங்களோட வேலையை நீங்கள் பார்க்கலாம். அவர்கள் தானாக அவர்களிடமிருந்து உங்கள்கிட்ட நேர்மறையான சிக்னல்கள் கிடைக்கும். ஏதோ ஒரு ரூபத்தில் அவர்கள் உங்களை தொடர்பு கொள்வாங்க. சிறப்பான இந்த முறையை, அதீதமான சக்தி வாய்ந்த இந்த முறையை நான் வட இந்தியர்கள் பலரும் வந்து மாந்திரிகத்தில் சிறப்பு வாய்ந்தவர்களாக இருக்கிறவங்க இந்த போன்ற சீக்கிரட்டான பல முறைகளை செய்கிறாங்க. அதில் ஒரு முறை தான் இது. அற்புதமான இந்த முறையை தேவை இருக்கிறவர்கள், உண்மையாலுமே வந்து அன்பிற்காக இயங்குகிறவர்கள், உண்மையான உறவுக்காக இயங்குகிறவர்கள் மட்டும் இதை பயன்படுத்தி உங்களுடைய அன்பர்களோடு இணைந்து சிறப்பான ஒரு வாழ்க்கையை தொடங்கலாம். கண்டிப்பாக இந்த பதிவு அனைவருக்கும் பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.